உங்களோட நியாயமான கோரிக்கை நிறைவேற, நியாயமான கோரிக்கை என்னங்க? எனக்கு ஒரு நாள் எனக்கு வந்து ஒரு நிம்மதியா இருக்கிற ஒரு வீடு வேணும், இல்லை எனக்கு திருமணம் ஆகணும், சரிங்களா, திருமணம் ஆகணும், இல்லை நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை எனக்கு வந்து படிச்ச படிப்புக்குண்டான வேலை கிடைக்கணும், இல்லை அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எனக்கு எல்லா டேலண்ட் இருக்கு, எக்ஸாம் எல்லாம் எழுதி பாஸ் பண்ணிட்டேன், அந்த மாதிரி நியாயமான கோரிக்கையா இருக்கணும். அது நிறைவேற்றுறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, தமிழ் மாதத்துல ஒன்னாம் தேதி, தமிழ் மாதத்துல வர்ற ஃபர்ஸ்ட் ஒன்னாம் தேதி சிவன் கோயிலுக்கு போய் உங்களால முடிஞ்ச அளவுக்கு, சரிங்களா, முடிஞ்ச அளவு அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணலாம், மூணு சுத்து, ஒன்பது சுத்து, இல்லை இருபத்தேழு நட்சத்திரங்களை வச்சு இருபத்தேழு தடவை சுத்துறது, இந்த மாதிரி உங்களால முடிஞ்சதை நீங்க அந்த கோயிலை சுத்திட்டு வாங்க. உங்க கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை வைக்கணும், கசகசனெல்லாம் வைக்கக்கூடாது, ரெண்டு மூணு எல்லாம் வைக்கக்கூடாது, ஒன்னே ஒண்ணு வைக்கணும். அந்த ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் தான் இன்னொன்னுக்கு போகணும். ஓகேங்களா? ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் தான் இன்னொன்னுக்கு போகணும். இன்னொன்னு தெய்வ வழிபாடு. நம்ம எல்லாம் என்ன பண்றோங்க, இப்படி கையெடுத்து கும்பிடுறோம். கும்பிட்றோமா? இது என்னது? இது கும்பிடுறோம். ஒரு இது என்ன என்ன சொல்றது, இப்போ ஒருத்தங்களுக்கு மரியாதை பண்றோம். என்ன பண்றோம்? மரியாதை பண்றோம், வணக்கங்க அப்படின்னு மரியாதை பண்றோம். ஆனா நம்ம வந்து சாமி கிட்ட நம்ம போய் நம்ம வரோம்னு கேட்கும்போது, எனக்கு இது பண்ணி கொடு, எனக்கு யாருமே இல்லை, நீதான் பண்ணணும், நீதான் எனக்கு இருக்கணும், நீதான் தாய் தந்தையா இருந்து எனக்கு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இப்படி கேட்கணும். எப்படி கேட்கணும்? அதாவது நம்ம இஸ்லாமியர் நண்பர்கள் எல்லாமே எப்படி கேட்பாங்க, இப்படிதான் வந்து தொழுவாங்க, இப்படிதான் கேட்பாங்க. நம்மளும் என்ன பண்ணோம், இப்படி வச்சு பாருங்களேன், கையில ரெண்டு உள்ளங்கையில ஒரு வைப்ரேஷன் ஏற்படும், அப்படியே ஒரு அப்சர்வ் வரும் பாருங்க, இப்படி ஒரு இது வரும் பாருங்க, நீங்களே பாருங்களேன், வச்சு பாருங்க. இப்படி வச்சு என்ன பண்ணணும், கேட்கணும். அப்பா எனக்கு வந்து எனக்கு வேலை நல்லபடியா ஒரு வேலை வேணும், எனக்கு அமைச்சு கொடு, நான் உன்னைத்தான் நம்பி இருக்கேன் அப்படின்னு கேளுங்க. எனக்கு திருமணம் நடக்கல, எனக்கு திருமணத்தை அமைச்சு கொடு. தமிழ் மாதம் ஒன்னாம் தேதி போய் இப்படி கையெடுத்து கேட்டு கையெடுத்து கேட்டு பிச்சை கேட்டு நீங்க கேட்டுட்டு அந்த கோயிலை சுத்திட்டு வாங்க, உங்க கோரிக்கை நிச்சயமாக ஏற்படும். இனிமேல் நீங்க என்ன பண்றீங்க, கோயிலுக்கு போனீங்கன்னா இப்படிதான் கேட்கணும், இப்படிதான் கேட்கணும். சாமி முன்னாடி இப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. நான் நான் வீடியோக்காக இப்படி வச்சு கேட்டேன், ஓகேங்களா? வீடியோக்காக, ஏன்னா உங்களுக்கு தெரியாதனால கேட்டேன். இப்படி வச்சு குனிஞ்சு ஆத்மார்த்தமாக மண்டியிட்டு இப்படி குனிஞ்சு கேட்கணும். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது போலாங்களா? இதை புரிஞ்சுதா உங்களுக்கு? சாமி கும்பிட்றது வந்து சொல்லித்தரேன்.